வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் வந்து Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டது. அடுக்குமாடிங்க, அடுக்குமாடி எண் வந்து எஃப் த்ரீ, முதல் தளம், first floor, block seven, B L O C K. Apartment பெயர் வந்து ஸ்ரீலக்ஷ்மி. கட்டப்பட்ட பகுதி வந்து எழுநூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடி. யூடிஎஸ் வந்து நானூற்றி பதினாலு சதுரடி. முகவரி வந்து பிளாட் எண் ஏழு, மகாலட்சுமி நகர் தேர்டு, வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். பிளாட் எண் ஏழு, மகாலட்சுமி நகர், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம். ஏழு தேதி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். தயவு செய்து அந்த இடத்தை பார்வையிட வங்கியின் வங்கியுடன் சந்திப்பை உறுதி செய்யும். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிங்க. வேணுங்கிறவங்க ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஐடிசி மையம், ஐடிசி சென்டர்னு சொல்லுவாங்க, எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ரெண்டு. வேணுங்கிறவங்க ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஐடிசி மையம், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ரெண்டு. தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அறுபத்தி ஒன்று. இன்னொரு நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அறுபத்தி மூணு. மொபைல் வந்து தொண்ணூத்தொம்போது நாற்பது முப்பது ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது. தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அறுபத்தி ஒன்று, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அறுபத்தி மூணு. மொபைல் வந்து தொண்ணூத்தொம்போது நாற்பது முப்பது ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். அதில் எந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்க்கலாம். நீ ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.